ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் சம்பத் குளத்திலிருந்து. இது நம்ம சேனல் CSC Tamil Pasanga. Subscribe பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம CSC Tamil Pasanga நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து உடனுக்குடன் பெற முடியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸ் வேலைக்கு வந்து ஆட்களை எப்படி செலக்ட் பண்ணுறாங்க உட்பட நிறைய விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. அதே நேரத்தில் பல பேருக்கு இது யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். நிறைய பேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை தரக்கூடிய ஒரு வீடியோ. அதனால் இது உங்களுக்கால உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேருக்கு இதை கட்டாயம் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ நீங்கள் மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, நிச்சயம் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கு அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம், அது மட்டும் இல்லாமல் குறைஞ்ச மார்க் எடுத்தவங்களும் எப்படி இந்த வேலையை வாங்கலாம் அப்படிங்கிற விஷயம், ப்ரிஃபரன்ஸ் எப்படி செலக்ட் பண்ணுறது, அதாவது ரெண்டு கேட்டகரியாக எனக்கு எனக்கு பிடிச்ச வேலை தான் வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணுறது, எனக்கு எங்கே கிடைச்சாலும் ஓகே அப்படின்னு செலக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பல விதமான விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மறக்காமல் நிச்சயம் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நிச்சயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருபது ப்ரிஃபரன்ஸு நீங்கள் கட்டாயம் கொடுத்துருங்க. பட் கட்டாயம் அப்படின்னா கிடையாது, ஆனால் வந்து இருபது ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான் அது. ஏன்னா நீங்கள் கொடுக்குற அந்த இருபது ப்ரிஃபரன்ஸ் இருபது இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களா, அதில் மட்டும் தான் உங்களுக்கு போட்டி. அதை தவிர்த்து வேறு இடத்துல உங்களுக்கு வேலைக்கு போட மாட்டாங்க. நீங்கள் எது இருபது சூஸ் பண்ணுறீங்களோ அதில் மட்டும் தான் உங்களுக்கு போட்டி, அதில் மட்டும் தான் நீங்கள் செலக்ட் ஆவீங்க. இதுக்கு முன்னாடி மற்ற சேனல்ஸ் வீடியோன்னா நம்மளோட மற்ற வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதில் வந்து இருபது ப்ரிஃபரன்ஸில் நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு மற்ற இடத்துல போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். பட் அப்படி கிடையாது. நானும் அப்படி தான் சொல்லியிருந்தேன். பட் அப்படி கிடையாது. இருபது ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த இருபதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு போட்டி. மற்ற இடத்துல நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. நீங்கள் கொடுக்குற இருபதுல தான் போட்டி, நீங்கள் இந்த இருபதுல தான் உங்களுக்கு செலெக்ஷன் போடுவாங்க. டிவிஷன் ஆஃபீஸ்லேயே டேரெக்டாக மீட் பண்ணி விசாரித்து பார்த்துட்டேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ இது வந்து ஒரு இனிமேல் எப்படின்னா செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஸோ இதனால யாருக்கும் எந்த இழப்பீடும் இல்லை. ஸோ இதனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அதனால் அது இருபது ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது அஞ்சு அஞ்சு தான் கொடுக்குற மாதிரி வரும். நிறைய பேர் இன்னும் அதே கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி எல்லா வேலையும் முடித்த பிறகு தான் மீதி உள்ளதை ஒவ்வொரு அஞ்சு அஞ்சாக கொடுக்க முடியும். ஸோ அந்த ப்ரிஃபரன்ஸ் எப்படி கொடுக்குறதுன்னு நம்ம ஒரு வீடியோ போட்டுருக்கோம், அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணால் முடித்த பிறகு அதுக்கு பிறகு தான் மீதி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் அப்போ எல்லாமே அப்ளை பண்ணி அப்ளிகேஷனாக பிரிண்ட் எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் இந்த அப்ளை ஆன்லைன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் போய் நீங்கள் மறுபடியும் அந்த அஞ்சு அஞ்சு ப்ரிஃபரன்ஸாக கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ இதை பற்றின முழுமையான விவரம் அந்த வீடியோவில் இருக்குது, அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இருபது ப்ரிஃபரன்ஸை மறக்காமல் எல்லாமே கொடுத்துக்கோங்க. அதனால் இருபது ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் கட்டாயம் கொடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நான் அஞ்சு தான் பண்ணியிருக்கேன், நான் பத்து தான் பண்ணியிருக்கேன், அப்ளிகேஷனாக பிரிண்ட் எடுத்துட்டேன் அப்படின்னா ஒன்றுமே கவலை கிடையாது. நீங்கள் பிரிண்ட் எடுத்த பிறகு தான் மீதி ப்ரிஃபரன்ஸே கொடுக்க முடியும். அது உங்களுக்கே தெரியும், நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ எப்படி அந்த நம்மளே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கலாம், கம்ப்யூட்டர் சென்டர் போக வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே உங்கள் ஃபோன்லேயே கொடுத்துக்கலாம். அது எப்படிங்கிறது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுலேயும் நான் சொல்கிறேன், நான் அஞ்சு தான் கொடுத்துருக்கேன், பத்து தான் கொடுத்துருக்கேன்னா ஒன்றும் கவலை இல்லை. மேக்ஸிமம் நீங்கள் இருபது வரைக்கும் கொடுத்துக்கலாம். அது நீங்கள் மறுபடியும் லாகின் பண்ணி ஒவ்வொரு அஞ்சு அஞ்சாக கொடுத்துட்டு இருக்கலாம். ஸோ அதனால் நோ ப்ராப்ளம். ஓகே, எல்லாருமே கொடுத்துருங்க.
அடுத்ததாக செலெக்ஷனை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, சில சமயம் வந்து ரொம்ப கம்மியான மார்க் இருப்பாங்களா, இரநூத்தம்பது முந்நூறு இந்த மாதிரி ரேஞ்சில் இருப்பாங்களா. ஸோ இவங்களுக்கு கூட வேலை கிடைக்க ரொம்ப அதிகமான சான்ஸ் இருக்குது. சில சமயம் அதிகமான மா மார்க் எடுத்தவங்களுக்கு கூட வேலை கிடைக்காம போகக்கூட சான்ஸ் இருக்குது. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மார்க்கு ப்ளஸ் லக்கு இதை வச்சு தான் கிடைக்குது. வெறும் மார்க் வச்சு கிடைக்கல, வெறும் லக் வச்சு கிடைக்கல. ஸோ மார்க்கு லக்கு ரெண்டும் கலந்து தான் அந்த செலெக்ஷனே இருக்குது. லக்கு இதில் கொஞ்சம் ரொம்ப அதிகமாகவே ஒரு ரோல் பண்ணுது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி குறைஞ்ச மார்க் எடுத்தவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிக மார்க் எடுத்தவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகக்கூட சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கூட உங்களுக்கு வந்து மாற்றி மாற்றி பண்ண வாய்ப்பு இருக்குது. இது எல்லாம் நீங்கள் சூஸ் பண்ண ப்ரிஃபரன்ஸை பொறுத்து தான் மாறும். ஸோ எல்லா அதனால அல்ல எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். அது லேடிஸாக இருந்தால் கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபீஸே கிடையாது. மாதிரி ஃபீஸ் இல்லாத கேட்டிங்கன்னா கட்டாயம் அதிகமாக இதை ட்ரை பண்ணுங்கள். நான் மார்க் கம்மியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சி கவலைனா பட வேண்டாம், கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த லக்குங்கிற ஆப்ஷன்னால உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அதிகமாகவே. ஸோ எப்படி அந்த செலெக்ஷன் நடக்கு அப்படிங்கிறது நம்ம பின்னாடி சுவாரஸ்யமாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்த பிறகு அது எப்படின்னா செலெக்ஷன் ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு நான் ப்ரிஃபரன்ஸ் எப்படி க ப்ரிஃபரன்ஸ் எப்படி கரெக்டாக கொடுக்குறது அந்த மாதிரினா நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு எப்படி செலெக்ஷன் நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு அந்த ப்ரிஃபரன்ஸ்னால் எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இருபது ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்கன்னா அந்த இருபது மட்டும் தான் நீங்கள் போட்டி போடுற மாதிரி அர்த்தம். அந்த இருபதுல மட்டும் தான் உங்களுக்கு வேலை உண்டு. ஒவ்வொரு ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுற பிளேஸ்லையும் அப்ளை பண்ண நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து யார் ஹையஸ்ட் மார்க்கோ அவங்கள தான் அந்தந்த பர்டிகுலர் பிளேஸில் வேலைக்கு போடுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸை பார்ப்போம். ஸோ இதில் வந்து ஒரு நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்திருக்காங்க. இதில் அப்ளை பண்ணவங்களே ஹையஸ்ட் மார்க் வந்து ஒரு நானூற்றி தொண்ணூறுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸை சூஸ் பண்ணதில். ஸோ அவங்களுக்கு அந்த வேலை கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ரெண்டாவது பாருங்கள், ரெண்டாவது வந்து ஒரு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தவர் தான் அந்த ரெண்டாவது சூஸ் பண்ணதில் ஹையஸ்ட் மார்க். ஸோ அதை போட்டுக்கோங்க. மூணாவது வந்து ஒரு நானூற்றி எழுபது மார்க்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர் தான் அந்த மூணாவது ப்ரிஃபரன்ஸ். இது நிறைய பேர் சூஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ஹையஸ்ட் மார்க் வந்து நானூற்றி எழுபது உள்ளவர் சூஸ் பண்ணியிருக்காரு. அப்போ அவருக்கு அந்த வேலை கொடுப்பாங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணதுலையும் அதில் வந்து ஹையஸ்ட் மார்க் யாரோ அந்த பர்டிகுலர் ப்ரிஃபரன்ஸில் அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். நீங்கள் இருபது சூஸ் பண்ணுறீங்களா, அதில் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வேலை கிடைச்சுன்னா நீங்கள் சூஸ் பண்ண மற்ற ப்ரிஃபரன்ஸில் உங்களுக்கு கிடையாது, ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஏதாவது ஒரு இடத்த வந்து யாருமே அதிகம் ரொம்ப அதிகமான பேர் சூஸ் பண்ணலை, அதே நேரத்தில் அதை சூஸ் பண்ணவங்களும் ரொம்ப கம்மியான மார்க் தான் எடுத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இப்போ ஏழாவது ப்ரிஃபரன்ஸ் எடுத்துக்குவோம். இந்த ஏழாவது இந்த கடப்பநல்லூர் அப்படிங்கிற இடத்த வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், இது உண்மை கிடையாது. ஸோ இப்போ இந்த கடப்பநல்லூர் அப்படிங்கிற இடத்த யாருமே சூஸ் பண்ணல, அப்படியே கொஞ்சம் பேர் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் அவங்களும் ரொம்ப கம்மியான மார்க் தான் எடுத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது அந்த மாதிரி ரேஞ்சு தான் எடுத்திருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு நானூறு மார்க்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நீங்கள் அந்த இடத்துல சூஸ் ப இப்போ நீங்களும் சூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் அதில் ஹையஸ்ட் மார்க்காக வருவீங்க. ஸோ உங்களுக்கு அதுதான் வேலை கிடைக்க அதிகமான சான்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி இப்போ எட்டாவது இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எட்டாவது இடத்துல வந்து இப்போ இந்த எட்டாவது இடத்த இது வரைக்கும் யாருமே சூஸ் பண்ணல, நீங்கள் மட்டும் தான் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வேலை. ஏன்னா நீங்கள் மட்டும் தான் சுய இது சுயேட்சையாக நிற்கிற மாதிரி, சாரி அன்ன போஸ்ட்டாக நிற்கிற மாதிரி.
இப்போ எட்டாவது இடத்த யாருமே சூஸ் பண்ணல, நீங்கள் வந்து ஒரு இரநூத்தம்பது மார்க் முந்நூறு மார்க் தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் கிடைக்கும். அப்படியே நிறைய பேர் சூஸ் பண்ணியிருந்தாலும் அவங்க உங்களை விட கம்மியான மார்க் எடுத்தவங்க சூஸ் பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாம் தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் சூஸ் பண்ணுற ப்ரிஃபரன்ஸு உங்கள் மார்க்கு வச்சும் கிடைக்கும், அதே நேரத்தில் உங்கள் லக்கு வச்சும் கிடைக்கும். நீங்கள் நீங்கள் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் சூஸ் பண்ணுற இடத்த வந்து வேறு யாரும் சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. அப்படியே சூஸ் பண்ணாலும் உங்களோட கம்மியான மார்க் உள்ளவங்க தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ணுற இடத்துல யார் யாருன்னா நிறைய பேர் அதே இடத்த சூஸ் பண்ணிப்பாங்க. அதில் யார் ஹையஸ்ட் மார்க்கோ அவங்களுக்கு தான் வேலை கொடுப்பாங்க. ஓகே, அந்த ஹையஸ்ட் மார்க்கு நானூற்றி தொண்ணூறு இருக்குன்னு அவசியம் இல்லை. அந்த ஹையஸ்ட் மார்க்கு ஒரு முந்நூறு மார்க் இருந்தால் கூட தான் ஓகே தான். ஓகே, இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணுற அந்த இருபது இடத்துல யார் ஒவ்வொரு இடத்துலையும் யார் ஹையஸ்ட் மார்க்கோ அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு அந்த வேலையை கொடுத்துட்றாங்க. இப்போ ஹையஸ்ட் மார்க் அப்படிங்கிறது ஒரு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு எடுத்தவன் தான் ஹையஸ்ட் மார்க் அப்படின்னா அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு முந்நூறு மார்க் எடுத்தால் கூட, ஒரு இரநூத்தம்பது மார்க் எடுத்தால் கூட அந்த பர்டிகுலர் பிளேஸில் வேறு யாரும் உங்களுக்கு கீ உங்களுக்கு மேலே யாரும் அப்ளை பண்ணலை அப்படின்னா நீங்கள் தான் ஹையஸ்ட் மார்க்கு. ஸோ உங்கள் முந்நூறு எடுத்தாலும் சரி, இரநூத்தம்பது எடுத்தாலும் சரி, நானூறு எடுத்தாலும் சரி, நானூற்றி இருபது எடுத்தாலும் சரி, ஸோ உங்களுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால எனக்கு நான் மார்க் கம்மி அப்படின்னா யாருமே நினைக்க வேண்டாம். சும்மா ட்ரை பண்ணுங்கள். அதுவும் ஃபீஸ் இல்லாதவங்க கட்டாயம் அதிகமாகவே ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அடுத்து ப்ரிஃபரன்ஸை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் வெப்சைட்டில் கொடுக்கும்போதே எந்தெந்த இடத்துக்குனா நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களே காட்டிடுவாங்க. நீங்கள் சூஸ் பண்ண முடியாத, சூஸ் பண்ணக்கூடாத இடத்த அவங்க உங்களுக்கு காட்ட மாட்டாங்க. எது எதுக்குன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தான் அந்தந்த இடத்த மட்டும் தான் உங்களுக்கு காட்டுவாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது, அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ஓபிசியில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஓபிசி போஸ்ட்டு, you are post ரெண்டுத்துக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். இப்போ யூஆரில் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் you are போஸ்ட்டுக்கு மட்டும் தான் எலிஜிபிள். இதே மற்ற கம்யூனிட்டியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட கம்யூனிட்டி கொடுத்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள், அதே நேரத்தில் you are போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான். இனிமேல் கடைசியாக இதுக்கு மேட்டருக்கு வந்துடலாம். நிறைய பேருக்கு என்ன ஆசை இருக்கும், வேலை வந்து எனக்கு பிடிச்ச இடம், எனக்கு பக்கத்து இடத்துல கிடைக்கும் அப்படின்னு கிடைக்கணும் அப்படின்னு தான் ஆசை இருக்கும். அப்படி இருக்கிறவங்க ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி அப்படின்னா எனக்கு எப்படியாட்டும் ஏதாவது ஒரு இடத்துல கிடைச்சா போதும் அப்படின்னு ரெண்டு கேட்டகரியாக நம்ம இதை பிரிச்சுக்கலாம். ஸோ எனக்கு பிடிச்ச இடத்துல கிடைக்கணும், இன்னொரு இது வந்து எனக்கு எப்போ ஏதாவது ஒரு இடத்துல கிடைச்சா போதும் அப்படின்னு ரெண்டு கேட்டகரியாக நம்ம இதை பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி, ஸோ எனக்கு ஏதாவது ஒரு இடத்துல வேலை கிடைச்சா போதும், எனக்கு வந்து பிடிச்ச இடம் அப்படின்னா எனக்கு அவசியமே இல்லை, எனக்கு ஏதாவது ஒரு இடத்துல இந்த வேலை கிடைச்சிடணும் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், எல்லாருமே எந்த டிவிஷனுக்குனாலும் அப்ளை பண்ணிக்கலாம், மேக்ஸிமம் இருபது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கலாம். பட் இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ கடலூர் மாவட்டத்தில் மட்டும் எனக்கு வந்து இருபது இடத்துல எனக்கு வேலை கிடைக்கணும், அது எந்த இடத்துல கிடைச்சாலும் சரி அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ உங்களோட கம்யூனிட்டி, நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டை மட்டும் நீங்கள் வந்து அந்த இருபதையும் கொடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து ஓபிசி கம்யூனிட்டியில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஓபிசி போஸ்ட்டு உங்கள் அந்த கடலூரில் எங்கன்னா இருக்கோ அதை கொடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் எந்த டிவிஷன்னாலும் கொடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் கடலூர் சொல்கிறேன், அந்த கடலூரில் உங்களுக்கு உங்கள் கம்யூனிட்டியில் என்னென்ன போஸ்ட் இருக்கோ எல்லாமே கொடுத்துக்கலாம். பட் அதுலேயும் நிறைய போஸ்ட் இருக்கும், இருபதுக்கு மேலே தான் இருக்கும். பட் நீங்கள் கொடுக்கறது வந்து சூஸ் பண்ணுறது வந்து உங்கள் கம்யூனிட்டிக்குள்ளதே சூஸ் பண்ணிக்கோங்க. சில இது வந்து ரொம்ப குக்கிராமமாக இருக்கும், ரொம்ப ரிமோட் ஏரியா அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ சிலவங்க அந்த மாதிரினா போக மாட்டாங்க, சிலவங்களுக்கு அந்த மாதிரி தெரியாது. அந்த மாதிரி இடத்தையும் கொஞ்சம் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில இடத்த யாருமே சூஸ் பண்ணல அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு கம்மியான மார்க் இருந்தாலும் நீங்கள் தான் ஹையஸ்ட் மார்க்காக இருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வேலை கிடைக்க சான்ஸ் இருக்குது. இப்போ இருபது போஸ்ட்டும் ஓபிசி தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று you are போஸ்ட்டுக்கு தான் வேகன்சி இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் கொடுத்துக்கலாம், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. ஸோ அடுத்ததாக நம்ம ரெண்டாவது கேட்டகரி பார்க்க போகிறோம். அதாவது எனக்கு எனக்கு பிடிச்ச இடத்துல தான் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்கல்ல. ஸோ அந்த கேட்டகரி பற்றி பார்ப்போம். ஸோ அவங்க எந்த மாதிரியான ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா மொத்தம் இருபது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கலாம்ல. அதில் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு இருபதுமே பிடிச்ச இடம் யாருக்குமே சத்தியமாக கிடைக்காது. மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு இடம் தான் ரொம்ப பிடிச்ச இடமா கிடைக்கும். நான் ஒரு அதிகபட்சமாக அஞ்சு இடமும் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இடத்த நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். அது வந்து ஓபிசியாக இருந்தாலும் சரி, யூஆராக இருந்தாலும் சரி, பட்டு அந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த இருபது ப்ரிஃபரன்ஸில் உங்களுக்கு எந்த இடம் முதல்ல பிடிக்குதோ அதை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டாக கொடுத்துக்கோங்க. மீதி உள்ளதை ஃபுல்லாக நீங்கள் வந்து உங்களோட கம்யூனிட்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பிடிச்ச இடம்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச இடமா இருக்கும், பக்கத்து இடமா இருக்கும். ஸோ அவங்களுக்கு போயிட்டு வர வசதியாக இருக்கும். அந்த மாதிரி இடத்த தான் பிடிச்ச இடம்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இருபது ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதுல அதை வந்து முதல்ல அந்த மொத்த ப்ரிஃபரன்ஸாக ஒரு அஞ்சு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு ப்ரிஃபரன்ஸாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. எனக்கு சத்தியமாக இருபது இடமும் எல்லாருக்குமே தெரிஞ்ச இடமா இருக்காது நிச்சயம். மீதி உள்ள போஸ்ட்டை ஃபுல்லாக உங்களுக்கு வந்து உங்கள் உங்களோட கம்யூனிட்டி ஓபிசி you are இந்த மாதிரி மாற்றி சில இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இது வந்து ரொம்ப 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 குக்கிராமம், ஸோ இந்த மாதிரி இடம் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்த கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கேட்டகரி எனக்கு எந்த எங்கே போஸ்டிங் கிடைச்சாலும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட கம்யூனிட்டி போஸ்ட்டை அதிகமாகவும் you are போஸ்ட்டை கம்மியாகவும் செலக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச இடத்துல தான் வேலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த இருபது ப்ரிஃபரன்ஸில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எத்தனை இடம் பிடிக்குமோ அதை முதல்ல சூஸ் பண்ணிவிட்டு மீதி வந்து இந்த மாதிரி உங்கள் மீதி இருக்கிறப்பல உங்களோட கம்யூனிட்டி அது ஓபிசியோ இல்லைனா எஸ்சி எஸ்டியோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை உங்கள் மீதி உள்ள உங்களோட கம்யூனிட்டி போஸ்ட்டாக கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச இடமா பார்த்து கொடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம